ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய எஸ்பிபி சில்க்ஸ் தான் வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம எஸ்பிபி சில்க்ஸ்லேருந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா sarees தாங்க. சாரீனாலே நம்ம எஸ்பிபி சில்க்ஸ் தாங்க. நிறைய ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க, புது புது கலெக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. வேறு என்னங்க வேணும்? நம்ம எஸ்பிபி சில்க்ஸ் மாதிரி நீங்கள் எந்த கடையிலையுமே ஆஃபர் பார்க்கவே முடியாது. த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸுமே வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு ஆஃபர் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க மக்களுக்காக. அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ டேபிள் சாரீஸில் வந்து உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் ஆஃபர் போட்டிருக்காங்க. அந்த கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இதெல்லாமே ஆடிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஆஃபருங்க. ஆடிக்கெலாம் தரமான ஆஃபர் கொடுக்க போகிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா சஃப்லாக தான் இருக்கும். Silk saree, art silk, pure cotton, mulmul அப்படி சொல்லிட்டு எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அதுவும் ஆஃபரில் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸை ஆர்டர் நீங்கள் வந்து ஆன்லைனில் கூட பண்ணிக்கலாம், இல்லை டேரெக்டாக விசிட் பண்ணி கூட பண்ணிக்கலாம். ஏன்னா கோயம்புத்தூராக இருக்கிறவங்க டேரெக்டாக வந்துடுவாங்க. வெளியூரில் இருக்கிறவங்க தாராளமாக நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், ஆன்லைன் ஷாப்பிங் நம்பரு. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், முந்நூற்றி எழுபத்தி நாலு ரூபா தான், பியூர் காட்டன். சரிங்களா? நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. வித் ப்ளவுஸோடு வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் த்ரீ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சிலலாம் வரதெல்லாம் வித் வித்தவுட் ப்ளவுஸில் வரும். ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சுக்கு மேலே வர்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வித்தவுட் வித் ப்ளவுஸோடு தான் வரும். நானே கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். ஏன்னா வந்து அந்த அண்ணாக்கிட்ட கேட்டுட்டு தான் வந்து இந்த டீட்டெயிலே வந்து கொடுக்குறேன். செம செமையான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து பார்க்கலாம். வீடியோ மட்டும் எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனல்லையும் சரி, இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயும் சரி அப்டேட் கொடுத்துட்டே இருக்கோங்க. உங்களுக்கு குயிக்கான அப்டேட்ஸ் வேணும் அப்படின்னா இன்ஸ்டாகிராமையும் நீங்கள் ஃபாலோ கொடுத்து வச்சுக்கோங்க. அதுலேயும் உங்களுக்கு ஆஃபர்ஸ், ரீல்ஸ் எல்லாமே வந்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம். கலர் காம்பினேஷன் பாருங்கள், ரொம்ப சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். க்ரீன் வித் நல்ல ஒரு wine colour combination. Four double nine மட்டும்தாங்க. இந்த மாதிரி பட்டு போல் இருக்கக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே three double nine, four double nine அந்த ரேஞ்சிலேயே வந்து கொடுத்துருக்காங்க. அதுவும் ஆஃபர் தேர்ட்டி டூ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட eighty percentage வரைக்கும் ஆஃபர் இருக்குது. ஆனால் இன்றைக்கி வீடியோலாம் நம்ம வந்து ஓரளவுக்கு, அதாவது தேர்ட்டி டு ஃபிஃப்டி வரைக்குமே நம்ம ஆஃபர்ஸ் எல்லாமே கவர் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப நல்ல சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் தாங்க. இதெல்லாம் பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து யாரு கட்டினாலுமே சூப்பராக இருக்கும் கலரு. ஆனால் இந்த ஃபேப்ரிக் ஃபீல் பண்ணவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை வந்து வாங்குவாங்க. ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதுலேயே பார்த்தீங்கன்னா எனக்கு ஸ்கை ப்ளூ வித்து நல்லா நேவி ப்ளூ பார்டரில் நான் வாங்கியிருந்தேன். அப்போ நான் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரடோ என்னமோ வாங்கினேன். ஆனால் பாருங்கள், இப்போ ஆஃபர் போட்டிருக்காங்க. அவங்களுக்கு four hundred four sorry four hundred four double nine அந்த மாதிரி ரேஞ்ச்லேயே ஆஃபர் வந்து கிடைக்கிது.
த்ரீ டபுள் நைன் மட்டும்தான். நல்லா ஒரு மெரூன் வித்து ஸ்கை ப்ளூ கலரில் பார்டர் வந்துடும். இதில் வந்து கலர்ஸ் கேட்டிங்க அப்படின்னாலும் அதுவுமே அவைலபிளாக இருக்குது. ஒரு சில கலெக்ஷன்ஸ் மட்டும் பார்த்திங்கன்னா சிங்கிள் சிங்கிள் சாரியாக இருக்கும், ஆஃபருக்காக எடுத்து வச்சுருப்பாங்க. இது எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் தான். இந்த க்ரீன் பாருங்கள், த்ரீ எயிட் செவன் முந்நூற்றி எண்பத்தி ஏழு ரூபா மட்டும்தான். தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு இதில் டிஸ்கவுண்ட் வந்து வந்திருக்குது. நீங்கள் என்ன டைப்பில் கலெக்ஷன்ஸ் பார்க்கணுன்னு விருப்பப்படுறீங்களோ அது எல்லாமே நம்ம ஷாப்பில் வந்து கிடைக்குங்க. ஒன் டபுள் நைன் மட்டும்தான். இதில் வந்து நிறைய இருக்குது கலெக்ஷன்ஸு. நான் இதில் கவர் பண்ணியிருக்கேன். ஒன் டபுள் நைனுக்கே வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். அதுவும் நீங்கள் வந்து ஒரு ஃபங்க்ஷன் வேறாவே வேர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ டபுள் நைன் மட்டும்தாங்க. எயிட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டில் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு வந்திருக்குது. இதிலே கலர் ஆப்ஷன்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னாலும் அதுவும் இருக்குது. இது பாருங்கள், எல்லோ கலரு. எல்லோ கலர் இல்லாமல் நம்ம ஒரு வீடியோ முடிப்போமா? ஒன் டபுள் நைன் மட்டும்தான் எல்லோ கலர் சாரீ. நான் சொன்னேன் இல்லையா, first one tie one double nine காமிச்சு இல்லையா, அதுலேயே வந்து உங்களுக்கு நிறைய கலர்ஸ் எல்லாம் கூட இதில் நீங்கள் பார்க்கலாம். நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு ஆஃபர்ஸ் தான் கவர் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஆஃபர் இல்லாத கலெக்ஷன்ஸ் வேணும்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ரெகுலர் அப்டேட் நீங்கள் எஸ்பிபி சில்க்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எஸ்பிபி சில்க்ஸ்ன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பரான ஒரு பர்பிள் கலர், அதாவது என்ன சொல்கிறது, பர்பிள் கலர் தான். ஒன் டபுள் நைன் மட்டும்தாங்க. இதெல்லாம் என்ன ரேட்டில் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க தெரியுமா? ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு முன்னாடி நான் வாங்கின ரேட்டே வேறு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் டபுள் நைனுக்கே வந்து மோஸ்ட்லி நிறைய கலெக்ஷன்ஸ் ஒன் டபுள் நைனுக்கு டபுள் நைனுக்கு இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் வந்து அந்த சாரீ வந்து நம்ம அழகாக கட்டுற விதம் கூட இருக்குங்க. ஒருத்தவங்க நான் உண்மையாகவே நானே நினப்பேன், இந்த சாரீலாம் நம்ம கட்டினா அப்படியே கொஞ்சம் வெடச்ச மாதிரி இருக்கும், குண்டாக தெரியும் அப்படிலாம் நினச்சிருக்கேன். ஆனால் நிறையா பேர் பார்த்திங்கன்னா ஃபேட்டாக இருக்கிறவங்க கூட இந்த சாரீ வேர் பண்ணிட்டு வருவாங்க, அவ்வளோ அழகாக இருக்கும். அதை நம்ம கட்டுற விதம் தான் அப்படிங்கிறத அவங்கள நான் பார்க்கும்போது தான் நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்களுமே வந்து சாரீ பிரியர்களாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் நம்மளுக்கு பிடிச்ச சாரீ என்ன வேணாலும் எடுக்கலாங்க. ஆனால் நீங்கள் வந்து வேர் பண்ணுற விதம் தான். ப்ளவுஸ் மட்டும் அழகாக தைச்சிட்டோம் அப்படின்னா அந்த கலெக்ஷன்ஸே ரொம்பவே நல்லாயிருக்கும். இது பாருங்கள், இந்த கல்யாணி காட்டன் அந்த மாதிரியான ஒரு இது. ஆனால் இது வந்து உங்களுக்கு சாஃப்ட் காட்டன் தான், ரொம்பவே நல்லா இருக்குது. இது வந்து சில்க் காட்டனுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எஸ்பிபி சில்க்ஸ்லேருந்து சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தோம். இந்த மாதிரி செமி சாஃப்ட் சில்க் கூட பார்த்திங்கன்னா நம்ம ஷாப்பில் கிடைக்கும். ஜஸ்ட் ஃபைவ் டபுள் நைன் மட்டும் தாங்க. இதெல்லாமே நீங்கள் ஆயிரம் ரெண்டாயிரம்னு கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். நம்ம ஷாப்பில் ஆஃபர் கலெக்ஷன்ஸ் வேணாலும் இருக்குது, இல்லை சிங்கிள் ப்ரைஸில் கலெக்ஷன்ஸ் வேணாலும் அவைலபிளாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.